உணவு பிரியர் அனைவரையும் டியூட்டி கேம் சமையலுக்கு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம ப்ரான் பிரியாணி தாங்க பண்ண போகிறோம். முதல்ல ப்ரானை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஐநூறு கிராம் இருக்கும் இந்த ப்ரான். கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது போட்டுட்டு நல்லா இதை ஊற வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் இது நல்லா ஊறட்டும். கொஞ்சமாக உப்பு சொல்ல மறந்துட்டேன், உப்பும் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் இதை ஊற வச்சுருங்க. சட்டி நல்லா சூடானதுக்கப்புறமா எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எழுபத்தஞ்சி எம்எல் எண்ணெய், எழுபத்தஞ்சி எம்எல் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. அரை கிலோவுக்கு பொதுவாக நூற்றி முப்பதில் இருந்து நூற்றம்பது எம்எல் எண்ணெய் ஊற்றணும். எண்ணெயும் நெய்யும் சேர்த்து சொல்கிறேன். நானூறு கிராம் போல் வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கிராம்பு ஒரு ஏழு கிராம்பு, பட்டையும் ஏலக்காவையும் நாங்கள் திரித்து வச்சுருப்போம். ஸோ அதை நான் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா நாலு பச்சை மிளகாய். இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். உங்ககிட்ட முழுசாக பட்டை ஏலக்காய் கிராம்பு இருந்துச்சுன்னா நீங்கள் அதை தாராளமாக ஆட் பண்ணலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா ஐம்பது கிராம் இஞ்சி, இருபத்தஞ்சி கிராம் பூண்டு, இந்த கணக்கில் அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ சின்ன சைஸ் தக்காளி நாலே நாலு தக்காளி தான் நான் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
மண் சட்டினால் அடி பிடிக்கும், அதனால தான் இஞ்சி பூண்டு ஆட் பண்ண உடனேவே நான் தக்காளி ஆட் பண்ணிட்டேன். நீங்கள் கொஞ்சம் நேரம் கழித்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவு வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே ப்ரானில் போட்டிருக்கோம். தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மல்லி இலை புதினா ஆட் பண்ணிக்கோங்க. அரை கிலோ பிரியாணிக்கு அரைக்கட்டு மல்லி இலை, காக்கட்டு புதினா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை திரும்ப நல்லா இஞ்சி பூண்டோட வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவு நல்ல வெங்காயமும் தக்காளியும் வதங்கணும். பாருங்கள், தக்காளி எந்த அளவு மசிஞ்சிருக்குன்ட்டு. இந்த மாதிரி நல்லா மசிஞ்சதுக்கப்புறமா நம்ம தயிர் ஆட் பண்ணலாம். நூறு கிராம் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கிற ப்ரான் ஆட் பண்ணிடலாம்.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ப்ரான்லேருந்தே தண்ணி வரும். ஸோ நான் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறேன், அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. அதுக்கு மேலே தண்ணி ஊற்ற வேண்டாம் கிரேவிக்கு. நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது வடி பிரியாணி தான். ப்ரான் நல்லா வெந்து வரட்டும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும் கிரேவிலேருந்து. அது வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கலாம். உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் காணாத மாதிரி இருந்தது, அதனால் உப்பும் வத்தத்தூளும் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ப்ரான் வந்து கொஞ்சம் இனிப்பு டேஸ்ட்டு கொடுக்கும், அதனால் வத்தத்தூள் நான் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போது அரிசி வடித்து போடுறதுக்கு நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுட்டு கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. வெந்நீரில் நல்லா கொதிக்கிற வெந்நீரில் ஊற வச்ச பாஸ்மதி அரிசி இது அரை மணி நேரம் ஊறி இருக்குது. இதை நல்லா கழுவிட்டு நம்ம கொதிக்கிற தண்ணியில் ஆட் பண்ணிடலாம். ரெண்டு மூணு வாட்டி கழுவிட்டு இந்த கொதிக்கிற தண்ணியில் ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த அரிசி வாடை, அந்த கஞ்சி வாடை வராமல் இருக்கும். நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இப்படி அரிசியெல்லாம் ஒன்று ஒன்றா மேலே கொதிச்சு வரும். அப்போ அது கரெக்டான பதம் கிடையாது. இப்படி எல்லாமே ஒன்று போல் கொதிச்சு வரணும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி கொதித்து வந்தால் தான் நைன்ட்டி பர்சன்டேஜ் வெந்துருச்சுன்னு அர்த்தம். பத்து நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நைன்ட்டி பர்சன்டேஜ் வேக வச்சுட்டு அரிசியை வடிச்சிட்டு இப்போ நம்ம கிரேவியோடு ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. பாதி லெமன் ஜூஸ் தான் இது. மேலே கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் ஆட் பண்ணிவிட்டு ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஜஸ்ட் ஒரு ரெண்டு மூணு பெரட்டு போதும், அதுக்கு மேலே வேண்டாம், அரிசி உடஞ்சிரும். ஏன்னா வெந்த அரிசினால இது நைன்ட்டி பர்சன்டேஜ் வெந்திருக்கு, பத்து பர்சன்டேஜ் தம்மில் வெந்துடும். இப்போ நம்ம கீழே தோசைக்கல்லை வச்சுட்டு மேலே இந்த மண் சட்டியை வச்சிடலாம். அதுக்கு மேலே ஒரு மூடியை போட்டுட்டு வெயிட் ஏதாவது ஒன்று வச்சுக்கோங்க. சரியாக இருபது நிமிஷம் ஃப்ளேமை சிம்மில் வச்சு வைங்க. இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணிங்கன்னா அரிசி நல்லா இந்த மாதிரி மேலே எலும்பி வந்திருக்கும். தண்ணி எதுவுமே இல்லாமல் சூப்பரான ப்ரான் பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக ரெடி ஆகிட்டு, கண்டிப்பாக அந்த ரெசிப்பியை நான் சொன்ன அளவில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்கிற ப்ரான் பிரியாணியை சுட சுட வாழை இலையில வச்சு சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக நாங்கள் என்ன பண்ணியிருந்தோன்னா எண்ணெய் கத்திரிக்காய் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறமா ஆனியன் ரைத்தா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் டியூட்டி கேம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.